இவ்வசனம் அனைத்து நற்குணமும் அவர்களுக்கு இருப்பதாக கூறுகிறது. நற்குணம் பிரியத்தையும் நேச பாசத்தையும் ஏற்படுத்துகிறது. தீய குணமோ பொறாமையையும் வெறுப்பையும் பொறாமையையும் தோற்றுவிக்கின்றது. நற்குணம் உடையவரின் அதன் பிரதிபலன் இவ்வுலகிலும் மறு உலகிலும் தெளிவாகவே காண முடியும். இடையே பிளவு ஏற்படுகிறது. புறம் பேசுவதால் முஸ்லிம் சமுதாயம் பலவீனம் அடைகிறது, உண்மை தன்மை உடைகிறது, நட்பு பிரிவாகிறது. அவர்கள் கூறினார்கள், மிஃராஜின் போது நான் ஒரு கூட்டத்தை கடந்து சென்றேன். அக்கூட்டத்தினருக்கு இரும்பினாலான நகங்கள் இருந்தன. அவர்கள் அதனால் தங்கள் முகங்களையும் நெஞ்சங்களையும் காயப்படுத்திக் கொண்டிருந்தனர். அப்போது அல்லாஹ் அன்ஹு நூல் அகமது, புறம் பேசுபவன் சுவனம் நுழைய மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நூல் முஸ்லிம்.
அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹு கைரன். அல்ஹம்துலில்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மாயின். அம்மா பஅத். கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, உன்னதம் மிகுந்த தாய்மார்களே, பாசத்துக்குரிய பள்ளி தோழிகளே, நேசத்துக்குரிய கதை சொல்லி என் உரையை ஆரம்பிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு ஏகத்துவமா எரியும் நரகமா. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
ஒழுக்க மாண்புகளை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அவற்றில் முக்கியமானது உங்களின் பேச்சொழுக்கம். உங்கள் உரையாடலில் பிறரின் ஆசையை வளர்ப்பதாக அமைந்துவிடக் கூடாது. எனவே நீங்கள் பிறரிடம் பேசும்போது குலைந்து பேசக்கூடாது. ஒரு பெண் தன் கணவனிடம் பேசுவது போல் அந்நிய ஆண்களிடம் பேசக்கூடாது.
இடம் திரும்பிவிடும். வலகத் ஸய்யன்னா ஸமாஅ ருஜூமன் லிஷ்ஷயாத்தீன் வஅதனா லகும் அஸாபஷ் ஸஈர். நிச்சயமாக நாம் தீபமாக உள்ள வானத்தை பூமியில் உள்ளவர்களுக்கு நட்சத்திர விளக்குகளை கொண்டு அலங்காரமாக்கி வைத்தோம். மேலும் அவர்களுக்கு நரக வேதனையையும் நாம் தயார்படுத்தி வைத்திருக்கிறோம். வலில்லதீன கஃபரூ பிரப்பிஹிம் அஸாபு ஜஹன்னம வபிஅஸல் மஸீர். இன்னும் எவர் அலைஸல்லாஹு பிஅஹ்கமில் ஹாகிமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. T Tahira, M Alfiya, M Nashat, S Hafsa Gani, Kasim, Jabid, Safa, M Mahdiya.
ஒன்னு ஏ நூறு ஹனீமா, ரெண்டு T Rinas, M Hajira, J Akifa, M Ibad Ahmed, ஆறு டி அகமது ரில்வான், எஃப் சரீனா, எட்டு பி அப்சினா, ஒன்பது டி தாஹிரா, பத்து எம் அல்பியா. சரி, அல்ஹம்துலில்லாஹ். ஆமா இருக்கு. ஆனா இல்ல இல்ல ஆமா போதும். டி தாஹிரா. ஆமா கை தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்க, உட்காருங்க. ரெண்டாவது ரினாஸ், ரினாஸ். அடுத்து ஹாஜிரா. வருஷத்தை தான் கொடுக்குறேன். ஆ ஹாஜிரா, ரினாஸ். ஆ அடுத்து ஹாஜிரா. உட்காருங்க. ஹாஜிரா முடிஞ்சா. ஜே ஆகிஃபா, ஆ எம் இபாத் அகமது, ஆகிஃபா. ஆ முடிஞ்சா. அடுத்து இபாத் அகமது, டி அகமது ரில்வான். அடுத்து இபாத் அகமது கரெக்ட் தான். அகமது ஆ அகமது ரில்வான், எஃப் சரீனா, அப்சினா, தாகிரா தாகிரா தாகிரா, டி தா டி தாகிரா. போங்க போங்க தம்பிங்களா, போங்க போங்க போங்கண்ணா. அடுத்து ஆ தாகிரா தாகிரா. அடுத்து ஆ எம் நௌசாத், எம் நசுகத் நசுகத் நசுகத்.
நசிஹத் நீ ஏம்மா வந்த? நசிஹத் நசிஹத் எம் நசிஹத்
சொல்லி சொல்லி இதாகிட்டு மேலே வந்துருக்கேன்.
நசிஹத் யாரு? நசிஹத் ஆறாவா? நசிஹத் ஆறா மாத்தி கொடுத்துருங்க. எஸ் ஹப்சா கனி ஹப்சா கனி காசிப் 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 காசிப். பிள்ளைங்க ஏறதுக்கு வழி விடுங்கம்மா, பிள்ளைங்க ஏறதுக்கு வழி விடுங்க தயவு செய்து. J Jabid J Jabid S Safa Safa M M Mahdiya Kasib Kasib ஆமா ஆ வாங்க. சரி, கே முகமது அபு தல்ஹா. இல்ல இல்ல மஹதியா மஹதியா. அடுத்து கே முகமது அபு தல்ஹா அபு தல்ஹா வரலையா? எம் ஃபாயிசா அது தன்வீர் அகமது மஹதியா. ஆ ஆ அபு தல்ஹா வந்து ஆ சரி. தன்வீர் அகமது அவன் முகமது முஸ்பிக் முகமது முஸ்பிக் ஆயிஷா ஆயிஷா தன்வீர் அகமது. இந்த வாரம் வாரம் முடியட்டும் முடியட்டும். தன்வீர் அகமது முகமது. அடுத்து இஸ்ஸத் ஜஃப்னா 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 இஸ்ஸத். எஸ் நூரியா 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 தான். இஃப்திகார் அகமது இஃப்திகார் அகமது. அபு அபு தல்ஹா அபு தல்ஹா தானே? அவங்க அபு தல்ஹா.
எங்க பாருங்க, நம்மளோட மக்கள் அங்கே பாருங்க வேகமாக இருக்கு. நம்ம போயிருவோமா? இல்லை சொல்றதை பாருங்க, இல்லை கேமரா நிற்கிது எல்லாம் ரெடியா.
இசட்
தான் பிள்ளை தான் பிள்ளை கொடுக்கணும்ல,
ஆ இசட் ஜப்னா ஜப்னா.
ஒரு இன்பமான ஒரு விஷயம் தானே.
அடுத்து
ம் வா வா கிட்ட வா.
அல்ஹம்துலில்லாஹ், கொஞ்சம் அமைதியா இருங்க.
அமைதி அமைதி கட்டவும்.
எஸ் நூரியா நூரியா.
சூர்யாவா? நூரியா நூரியா.
இந்த நூரியாவுக்கு சிறப்பு பரிசு தலைவர் தாஜினாங்க தாஜினா சிறப்பு பரிசு கொடுங்க.
ஏன்
சிறப்பு பரிசு நூரியாவுக்கு.
ஆனா சார் சரி. இஃப்திகார் அஹ்மத்,
ஆ
இஃப்திகார் அஹ்மத்.
ம் ரன்னிங்கில் போட்டு விட்ருக்காங்களா?
ஃபாசிலா, ஃபாசிலா இல்ல இல்ல ஃபாசிலா. எஸ் லாஹிபா, லா லாஹிபா, எஸ் லாஹிபா இல்ல லாஹிபா. ஃபாசிலா, ஃபாசிலா வரலையா? எடுத்து வச்சிருங்க. ஃபாசிலா. பி ஹபீஸ், ஹபீஸ், பி ஹபீஸ்.
ஹபீஸ்னா முடிஞ்சு மலையில் ஃபுல் ஹபீஸ்.
அடுத்து டி ஆலியா பானு, ஆலியா பானு. ஆ சார்,
ஃபுல் ஹபீஸ்
ஆ போங்க, சொல்லுங்க, போங்க போப்பா.
அது
ஆலியா பானு டி. ஹெச்சி ஷர்வின், ஹெச்சி ஷர்வினா, ஹெச்சி ஷர்வினா. இல்ல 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 இன்னும் கூப்பிடல கூப்பிடல. வாசிலா தான் கூப்பிட்ட.
துண்டு போட்டு யாரு தெரியுமா?
ஹெச்சி ஷர்வினா.
அவரா? நாசர் நஜீர், நான் ச சக்கரம் நஜீர் மர்மம்
ஜே ஜாசர், ஜே ஜாசர்.
நாசர் பாட்டு
பரிசு வாங்குறாங்க, உட்காந்துருங்க.
எனக்கு
ஜே
பேசு மட்டும் வாங்க.
ஆ அவரு செம்ம புல்லட்டை போகிற
ஆலியா பாரு, ஆலியா பாரு கொடுங்க.
ஆலியா பானா,
மாறிடுச்சு, அவ்வளோதான் மனுஷன் வந்து.
ஆலியா பானு எவ்வளவு நேரம்?
ஆலியா பாரு.
இந்த வயசு இந்த பிள்ளை மாறி போயிடுதுல.
ஆ சரி சரி.
என்ன திருவிழா ஊருக்கு ஊர் அவரும் சுத்தம் மச்சான் மச்சான் போனவர இந்த புல்லட்டை இந்த நடேச வந்து டிக்கெட் எடுத்து கொடுத்துருவாரு. மேனேஜர் மேனேஜராக இருந்தார்.
ஜே ஜாசர், ஜாசர்.
மச்சான் மச்சான் அவ்வளோ தாங்குவானோ மஞ்சள் போயிட்டாக்கா டிக்கெட் கொடுத்துருவாரு.
எம் சுஹைலா.
அதுக்கா?
அடுத்து யாரு? கம்பியா சொல்லலையே.
ஆமாம் சிகிச்சை கடை வச்சிருக்காரு, ரெண்டு கடை வச்சிருக்காரு.
அப்படியே உட்காருங்க பாப்பா, கீழே உட்காருங்க.
ரெஸ்டாரண்ட்
உட்கார்ற ஆளுக்கு தான் முதல் கொடுப்போம். எல்லாம் உட்காருங்க.
கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக பரிசு இருக்கிறது. கொஞ்சம் அமைதி காத்து தந்தால் நிகழ்ச்சி நன்றாக இருக்கும்.
இருக்கும்.
எல்லா பேரும் வரும் இன்ஷா அல்லாஹ். வந்து வந்து யாசர் முடிச்சா என் சுஹைலா, எம் சாமி, எம் சாமி. ஏ ஜே ஜாசரா இன்னொரு பையன் வாங்கி போயிட்டான். கொஞ்ச நேரம் பாருங்க, அடுத்த பேர் வரும்.
அடுத்த பேர் வரும்.
ஜாசர், ஜாசர் முடிச்சது. சுஹைலா முடிச்சா ஜாமித்,
ஹாமித், ஹாமித்.
ஷாமித், ஷாமித்.
சரி.
ஆமிர் யாருப்பா?
ஹக்கீம் சாசினா சாஜினா ஹெச்
சாதினா சாதினா ஹெச்
சாஜினா
சாஜினா வாங்க.
ஹெச் ஹெச் அல்ல ஹெச் கேளுங்க. ஆ எம் சுமையா எம் சுமையா
டபால் சொல்ற அளவுக்கு ப பத்தாது. டபால் சொல்ற அளவுக்கு பத்தாது, ரொம்ப சுத்தி வரணும்.
சுமையா எம் சுமையா
வா வா வா.
ஆ ஜே ஜாசிப் ஜே ஜாசிப் இப்பு இப்பு ஜாசிப் இப்பு ஆ கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா.
ஜாசி.
ஜாசிப். அடுத்து ஐ முகமது அஃப்ரீத் முகமது அஃப்ரீத் ஐ எம் சஹதுல் பசீனா அஃப்ரீத் முகமது அஃப்ரீத் ஐ ஐ அப்போ போ போ அங்க போ அஃப்ரீத். நான் ஒரு நிமிஷம் கொஞ்சம். எம் சஹதுல் பசீனா எம் சஹதுல் பசீனா
பசிகா பசிகா
பசீனா எம் சஹதுல் பசீனா.
வழி விடுங்க, வழி விடுங்க. அதுல இருந்து
கொஞ்சம் வழி விடுங்க, பிள்ளைங்க மேல ஏறி வரும் தயவு செய்து. M Saliha M Saliha N Sumaiya N Sumaiya N N இல்ல என் அது எம். சரி. M Afras M Afras H Mohammed Adnan J Khadija Khadija J Khadija Afras Afras Afras.
பொறுமை பொறுமை நில்லுமா. சுமையா யாரு? சுமையா சுமையாவா? அந்த பிள்ளை.
அல்லாஹ் அக்பர் கபீரா, அல்லாஹ் அக்பர் கபீரா. என் சுமையா தானே நீ? என் இவர் பேரு அப்ராஸ் எம் அப்ராஸ் எம் அப்ராஸ். நான் கூட நான் தான்.
முகமது அத்னான் முடிச்சா? இந்த போல என் சுமையா, என் என்னதுன மாத்தி கொடுத்தாங்க. வரல. சரி, ஆரிஃபா மரியம் வரல. எடுத்து தனியா வச்சிருங்க. தௌஃபீக்குள்ள தனியா வச்சிருங்க. சரி, ஆரிஃபா மரியம்.
அப்ராஸ், அப்ராஸ் யாரு? நே, அவன் அவன் அப்ராஸ்.
எம் பாத்திமா அப்ரா, எம் பாத்திமா அப்ரா. இர்பா இர்பா மகன் பாத்திமா அப்ரா. எல்லாரும் பேரும் வரும் வரும் வரும், கொஞ்ச நேரம் வந்து எல்லா பேரும் இருக்கு, எல்லா பேரும் இருக்கு.
எல்லாரும் பேரும் வந்துடும். கொஞ்சம் அமைதியா இருப்பான்.
பாத்திமா அப்புறம் வந்துருச்சா? பாத்திமா அப்புறம் வரலையா? எம் அபீபா, ரிஃப்னா, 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 ஆ எம் ரிஃப்னா, இர்ஃபான், இர்ஃபான் மகா பாத்திமா அப்புறம் நான் வாங்கிட்டேன். சரி சரி.
கரெக்டாக கரெக்டாக படிச்சேன்.
டி ஹப்சா, இது அபீபா, எம் அபீபா. மாணவர்கள் ஏறுவதற்கு கொஞ்சம் வழி விடுங்க தயவு செய்து. அந்த இடத்துல அடுக்கி நிக்காதீங்க. எல்லாருடைய பெயரும் சொல்லப்படும் இன்ஷா அல்லாஹ். கொஞ்சம் பொறுமையா இருங்க, உங்களுக்காக தான் அந்த நிகழ்ச்சியே இன்ஷா அல்லாஹ். யாருடைய பெயரும் விடுபடாது. அடுத்து ஏ பாயிரா, ஏ பாயிரா, ஏயா பாயி பாயிரா தானே. எம் முகமது ஹஷீப்.
அடுத்து எம் தஸ்லியா. ஹசிபா.
M Sahanas, M Rayyan, A Rihana Fathima.
இருங்க இருங்க. ஆ ஆ sir. N Thasliya, N Thasliya, N sir. M Mohammed Nafees.